வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பு, இத்தனை பொருட்கள், அரசின் சூப்பர் அறிவிப்பு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐந்து பொருட்கள் அடங்கிய தீபாவளி பரிசு தொகுப்பு உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதை குறித்து மக்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட நாடு முழுவதும் வரும் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படும் உள்ள நிலையில் தீபாவளி பண்டிகையை மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதற்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்புடன் அரசு அறிவித்துள்ளது. மொத்தம் ஐந்து பொருட்கள் இருக்கும் நிலையில், அதாவது ரெண்டு கிலோ சர்க்கரை, இரண்டு கிலோ சமையல் எண்ணெய், ஒரு கிலோ கடலை பருப்பு, ஐநூறு கிராம் ரவை, ஐநூறு கிராம் மைதா ஆகிய பொருட்கள் தீபாவளி தொகுப்பில் இருக்கும். புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய புதுவை மாநிலங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த தீபாவளி தொகுப்பு வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.